ஏய் இங்க பாரு சுரபி, நான் உன் மேல இருக்கிற நல்ல அக்கறையில தான் சொன்னேன். மற்றபடி உன்னோட பர்சனல் விஷயத்துல எல்லாம் தலையிடணும்னு எனக்கு எந்த ஒரு அவசியமும் கிடையாது. ஆரம்பத்துல நான் சொன்ன மாதிரி தான், உன்னோட ஹஸ்பண்ட் விக்ரம நீ கூட்டிட்டு வந்தனா உனக்கு கிடைக்க போற பெரிய பெரிய பிசினஸ் பர்சனோட ஃப்ரெண்ட்ஷிப் மிஸ் ஆகிறதுக்கு கண்டிப்பா சான்ஸ் இருக்கு. அதையும் யோசிச்சுக்கோ என்று கீர்த்தி சொல்ல, இல்ல நீங்க சொல்றதுல எனக்கு உடன்பாடு இல்லை. என்னோட ஹஸ்பண்ட் விக்ரம் இந்த பார்ட்டிக்கு வரதா இருந்தா நானும் வந்து அட்டன் பண்றேன். அப்படி இல்லையா நான் நாளைக்கு டைரக்டா கான்ஃபரன்ஸில் உங்களை மீட் பண்றேன், ஓகேவா, பாய் என்று சொல்லி அங்கிருந்து கிளம்ப சுரபியை மீண்டும் அழைத்தாள் Keerthi. Hey Surabhi, wait wait, okay leave it. நான் அவ்வளவு சொல்லியும் நீ புரிஞ்சுக்கலல, அதுக்கப்புறம் உன்னோட விருப்பம்தான். நீ உன் ஹஸ்பண்டை பார்ட்டிக்கு கூட்டிட்டு வரலாம், அதுல எனக்கு எந்த ஒரு ஆட்சேபனையும் இல்லை என்று சொன்னாள் கீர்த்தி அகர்வால். சுரபி இப்பொழுது ஆர்னமெண்ட்ஸ் துறையில் மிக பிரபலமாக வளர்ந்து வரும் புதிய நட்சத்திரம். அவளை தன் கைக்குள் போட்டுக்கொண்டு அவளுக்கு நிறைய சப்போர்ட் செய்வதன் மூலம் தனக்கு பிற்காலத்தில் நிறைய ஆதாயம் கிடைக்கும் என்று கீர்த்தி கணக்கு போட்டுதான் அவளுடன் பழகி கொண்டிருந்தாள். அவளுக்கு பிஸ்னஸில் சப்போர்ட் செய்வதாக சொல்லி நிறைய பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி ஏற்படுத்துவதன் மூலமாக தன் மீது அவளுக்கு நம்பிக்கை வரும். அதன் பின் அவளிடம் அது இது என்று ஏதேதோ ஆசை வார்த்தைகளை பேசி அவளுக்கு சப்போர்ட் செய்வது போல் அவளிடம் இருந்து நிறைய பணம் ஏமாற்றி சம்பாதிக்கலாம் என்று நினைத்தாள் கீர்த்தி. கீர்த்தியின் இந்த எண்ணத்தை புரிந்து கொள்ளாமல் சுரபி அவளை நல்லவள் என்று நினைத்து அவளுடன் நட்பு வளர்த்து கொண்டிருந்தாள். ஆனால் இப்பொழுது விக்ரமை பற்றி அவள் இழிவாக பேசியதும் அவள் மீது இருந்த நல்ல எண்ணம் மனதிற்குள் ஓரளவிற்கு கலைந்து விட்டது. சுரபி எதுவும் பேசாமல் அமைதியாக இருப்பதை பார்த்து கீர்த்தியும் மிகவும் வாட்டமாக தன் குரலை மாற்றிக்கொண்டு, என்ன சுரபி, நான் இவ்வளோ சொல்லிக்கிட்டு இருக்கேன், ஆனா நீ எதுவும் பேசாம அமைதியா இருக்க. உனக்காக நான் எவ்வளவு பண்ணியிருக்கேன், அதெல்லாம் கொஞ்சம் யோசிச்சு பாரு. இப்ப கூட எனக்கு உன் மனசுக்குள்ள என்ன நினப்பு இருக்குன்னு தெரியல. உன்னோட நல்லதுக்காக தான் நான் சொன்னேன். அதை நீ தெளிவா யோசிச்சு பார்த்தா உனக்கு நல்லா புரியும். இதுக்கு மேலேயே நான் எவ்வளவு சொல்லியும் உனக்கு இங்க இருக்க பிடிக்கலனா நீ கிளம்பி போலாம். பட் கொஞ்ச நேரம் இங்க இருந்துட்டு போனா நல்லது. ஏன்னா இங்க இருக்கிறவங்க யாராவது நீ கிளம்பி போறத பார்த்தா வந்ததுமே போறேன்னு நினைச்சுக்குவாங்க. அது மட்டும் இல்லாம நீ என் ஃப்ரெண்டுன்னு தெரிஞ்சிச்சுன்னா எனக்கு அது ரொம்ப இன்சல்ட்டிங்கா இருக்கும். அதனால தான் என்று அவள் தோள் மீது கை வைத்து மிகவும் அன்புடன் பேசுவது போல் பேசினாள். அவள் சொன்னதை கேட்டு அதற்கு பதில் சொல்ல சுரபி சற்று தயங்கினாள். அதன் பின் ஏதோ யோசித்தவள் விக்ரமை பார்க்க விக்ரம் தன் கண்களாலேயே சரி என்பது போல் சொல்ல அவளும் ஓகே கீர்த்தி, நான் இந்த பார்ட்டியில ஜாயின் பண்ணிக்கிறேன் என்று சொன்னாள். இப்பதான் சுரபி எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு என்று சிரித்து கொண்டே சொன்ன கீர்த்தி அவளை பார்ட்டி ஹாலுக்குள் அழைத்து சென்றாள். மூன்றாவது மாடியில் உள்ள பெரிய கான்ஃபரன்ஸ் ஹாலில் பார்ட்டிக்கான அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டு இருந்தது. அந்த இடம் முழுவதுமே மிகவும் ஆடம்பரமாக அலங்கரிக்கப்பட்டு இருந்தது. இங்க பாரு விக்ரம், இந்த இடத்துக்கு ரொம்ப பெரிய பணக்காரங்களும் முக்கியமான விஐபிஸ் மட்டும்தான் வருவாங்க. அவங்க கூட எல்லாம் பேசுறதுக்கு உனக்கு தகுதியே இல்லை. சுரபிக்காக மட்டும்தான் நான் உன்னை இங்கே அழைச்சிட்டு வந்திருக்கேன். ஸோ ப்ளீஸ் நீ கொஞ்சம் ஒதுங்கியே இரு. யார்கிட்டையும் வந்து நீ அனாவசியமாக பேசிகிட்டு இருக்காத. அவங்க யாரையும் டிஸ்டர்ப் பண்ணாத. அதுக்கப்புறம் ஏதாவது ஒரு ப்ராப்ளம் ஆச்சுன்னா என்னால் அதை கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. சுரபிக்கு நீ ஏதாவது நல்லது பண்ணணும்னு நினைச்சுனா இதை பண்ணு என்று கீர்த்தி அவன் காதில் மெதுவாக கிசுகிசுத்தாள். விக்ரம் அவள் சொல்வதை கேட்டுவிட்டு பதில் ஏதும் பேசாது அமைதியாக இருந்தான். பார்ட்டி ஹால் முழுவதும் ஆண்கள் பெண்கள் என அனைவரும் நிரம்பி வழிந்து கொண்டிருக்க அங்கிருந்த மேஜை முழுவதும் மதுக்களால் அலங்கரிக்கப்பட்டது. அனைவருமே மேற்கத்திய ஆடைகளில் ஜொலித்துக் கொண்டிருந்தார்கள். ஹாய் கீர்த்தி, நீங்க இங்கதான் இருக்கீங்களா? ஆமா, உங்க பக்கத்துல இருக்கிறது சுரபி தானே? இவங்க சென்னையில ரொம்ப பாப்புலர் தானே என்று ஒருவர் கேட்க, யா you are right, இது நீங்க சொல்ற அதே சுரபி தான். சென்னையில இருக்கிற ஆர்னமெண்ட்ஸ் கம்பெனில இவங்க தான் ரொம்ப பிரபலமானவங்க. அது மட்டும் இல்லாம ரீசெண்டா லான்ச் ஆன ஒரு லாக்கெட் ஆர்னமெண்ட்ஸ் மார்க்கெட் மொத்தத்தையும் ரொம்ப அதிர வச்சது, ஞாபகம் இருக்கா? அதுவும் இந்த சுரபியோட டிசைன் தான் என்று கீர்த்தி புன்னகையுடனும் பெருமையுடனும் சொன்னாள். யா எஸ் எஸ், நான் கேள்விப்பட்டேன். சென்னையில ரீசெண்டா லான்ச் ஆன அந்த லாக்கெட் மொத்த ஆர்னமெண்ட்ஸ் கம்பெனியும் போட்டு பயங்கரமா உழுக்குச்சு. அந்த டிசைன் அந்த அளவுக்கு பர்ஃபெக்டா சூப்பரா அமேசிங்கா இருந்துச்சு என்று சொன்னாள் இன்னொரு பெண். அதை கேட்ட அங்கிருந்த பெண்களும் ஆண்களும் சுரபியிடம் அதன் பின் நட்புடன் பேச ஆரம்பித்தார்கள். ஹாய் கைஸ் என்று சுரபியும் அவர்களிடம் புன்னகையுடன் பேச ஆரம்பித்தாள். விக்ரமும் சுரபியும் ஒருவருக்கொருவர் அருகில் அமர்ந்திருக்க கீர்த்தி அங்கிருந்த அனைவரிடமும், கைஸ் இப்ப நான் ஒருத்தர் உங்களுக்கு இன்ட்ரோ பண்ணி வைக்க போறேன் என்று சொல்லிவிட்டு சுரபியை பார்த்து, சுரபி, முக்கியமா உனக்கு தான் நான் அவரை இன்ட்ரோ பண்ணணும்னு வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அவர் கூட நீ கண்டிப்பா ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கணும். அவர்னால உனக்கு பிஸ்னஸ்ல ரொம்ப பெரிய சப்போர்ட் கிடைக்கும் என்று சொன்னாள். சுரபி சிரித்துக்கொண்டே ஓகே என்று சொல்ல கீர்த்தி தனது மொபைலை எடுத்து கால் செய்தாள். வந்தாச்சா நீங்க என்று கேட்க, ஆ யா இதோ என்று சொன்னவாறே ஒரு இளைஞன் அந்த ஹாலுக்குள் நுழைய அவரை பார்த்து கீர்த்தி அகர்வால், கைஸ் இவர் யார் தெரியுமா? பாம்பேலே இருக்கிற மிகப்பெரிய குடும்பத்தை சேர்ந்தவங்க. இதுக்கு முன்னாடி யாராவது மல்ஹோத்ரா குடும்பத்தை பத்தி கேள்விப்பட்டிருக்கீங்களா என்று கீர்த்தி கேட்க, வாட், மல்ஹோத்ரா குடும்பமா? சுரபி மிகவும் ஆச்சரியமாக பார்த்தாள். பாம்பேயில் உள்ள மிக பிரபலமான பணக்கார குடும்பங்களை பற்றி சுரபிக்கு அவ்வளவாக தெரியாது. இருந்தாலும் மல்ஹோத்ரா குடும்பத்தை பற்றி அவள் கேள்விப்பட்டிருந்தாள். அவர்கள் குடும்பம் தொழில்துறையில் தலை சிறந்த குடும்பம். மேலும் இந்தியாவில் உள்ள 5 பெரிய பணக்கார குடும்பங்களில் அதுவும் ஒன்று என்பதை அவள் அறிந்து வைத்திருந்தாள். கீர்த்தி அருகே வந்த அந்த நபர், ப்ளீஸ் என்னை பற்றி அதிகமாக யாருக்கும் இன்ட்ரோ பண்ண வேணாம். மிஸ்டர் விஜய்னு மட்டும் கூப்பிட சொல்லுங்க. நான் இப்போதான் எங்கள் ஃபேமிலி பிஸ்னஸ் பொறுப்பை கையில் எடுத்திருக்கேன் என்று விஜய் நிதானமாக சொன்னார். இங்கே பாருங்க விஜய் மல்கோத்ரா, நீங்க இந்த மாதிரி எல்லாம் சொன்னா மட்டும் அந்த ஃபேமிலி பர்சன் இல்லைன்றது உண்மையாயிடுமா? உங்க தன்னடக்கம் பிடிச்சிருக்குதான், ஆனா எல்லா இடத்துலயும் அதை யூஸ் பண்றது சரியில்லை. நீங்க யாரு, யாரோட ஃபேமிலி அப்படின்னு சொல்லி தெரியப்படுத்தினா அது உங்களுக்கு இன்னும் நல்லது தானே என்று சொன்ன கீர்த்தி சுரபி பக்கம் திரும்பி, இது சுரபி, சென்னையில ஒரு ஆர்னமெண்ட்ஸ் கம்பெனி ரன் பண்ணிக்கிட்டு இருக்கா என்று அவளை அவனுக்கு இன்ட்ரோ செய்தாள். ஹே சுரபி, நான் உங்ககிட்ட சொன்னேன் இல்லையா விஜய் மல்ஹோத்ரா பத்தி, அது இவர்தான் என்று விஜயை பார்த்து கை காட்டினாள். சுரபி சிரித்துக்கொண்டே ஹலோ விஜய் மல்ஹோத்ரா என்று கண்ணியமான புன்னகையுடன் சொன்னாள். ஆனால் சுரபியின் மீது விஜயின் பார்வை வேறு விதமாக இருந்தது. அவளை மேலும் கீழும் பார்த்தவன் சிரித்துக்கொண்டே ஹாய் என்று சொல்லிவிட்டு அவள் மீது இருந்த பார்வையை அகற்றாது இருந்தான். சுரபிக்கு முதல் பார்வையிலேயே அவன் மீது ஒரு கெட்ட எண்ணம் ஏற்பட்டது. முதல் முறையாக ஒரு பெண்ணை பார்க்கும் பொழுது கண்களாலேயே விழுங்கும் அளவிற்கு பார்க்கும் அவனது கெட்ட எண்ணங்கள் அவள் தெளிவாக புரிந்து கொண்டாள். விஜய் பார்ப்பதற்கு அழகாகவும் வெளிப்படையாக பேசும் பொழுது நல்லவன் போல் இருந்தாலும் அவனது கண்கள் காமத்தால் நிறைந்திருந்தது. அதனால் ஏனோ சுரபிக்கு அவன் மீது ஒரு நல்ல எண்ணம் வரவே இல்லை. அவள் பார்வையில் அவன் கெட்டவனாகவே தெரிந்தான். சுரபி, இப்ப நீங்க ஜுவல்லரி அசோசியேஷன் மீட்டிங்க்கு வந்திருக்கீங்கல்ல, இங்க பாம்பே மார்க்கெட்ல உங்களுக்கு ஏதாவது பிரான்ச் ஸ்டார்ட் பண்ணணும்னா அதுக்கு தகுந்த ஏற்பாடு எல்லாத்தையும் நான் பண்ணி கொடுக்குறேன். ஸோ ஃபியூச்சர்ல உங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் தேவைப்பட்டுச்சுன்னா நீங்க இமீடியட்டா என்கிட்ட வந்து கேட்கலாம். Because first லுக்லேயே <laughs> நான் உங்க மேல ஃபால் ஆகிட்டேன் என்று சிரித்து கொண்டே சொன்னான் விஜய். அவனது இந்த பேச்சு சுரபிக்கு துளியும் பிடிக்கவில்லை. அதே போல் அருகில் இருந்த விக்ரமிற்கும் துளியும் பிடிக்கவில்லை. யா விஜய், கண்டிப்பா சுரபி உன்னை வந்து மீட் பண்ணுவா. இப்போ நீங்களே உங்க கையால அவளுக்கு ஏதாவது பிடிச்ச ட்ரிங்கை ஊத்தி கொடுங்க என்று கீர்த்தி புன்னகையுடன் சொல்ல, யா ஷுவர், இதுல என்ன இருக்கு என்று ஒரு புன்னகையுடன் சுரபியை பார்த்து அவளுக்கு ஒரு கிளாஸ் எடுத்தான். உடனே சுரபி விக்ரம் பக்கம் திரும்பி அவனை பார்க்க தான் பார்த்து கொள்வதாக கண்களால் சொன்ன விக்ரம் சுரபிக்காக விஜய் கொடுத்த ட்ரிங்க்ஸை அவன் எடுத்துக்கொண்டு, சுரபி குடிக்க மாட்டா, அவளுக்கு பதிலா நான் இதை சாப்பிட்றேன் என்று சொன்னான். ஹே விக்ரம், இது விஜய் மல்கோத்ராவுக்காக பிரத்யேகமா கொண்டு வரப்பட்ட ட்ரிங்க்ஸ். சுரபிக்கு கொடுத்தா அதை ஓசில நீ எடுத்து குடிக்கலாம்னு நினைக்கிறியா? இதை குடிக்கிறது உனக்கு என்ன தகுதி இருக்குது என்று கீர்த்தி அவனை அருவருப்பாக பார்த்தவாறு கேட்டாள். ஏமா, குடிக்கிறதுக்கு கூட ஏதாவது தகுதி வேணுமா என்ன என்று அவன் கேட்க, நான் உங்ககிட்ட என்ன சொன்னேன்? பார்ட்டிக்கு உள்ள வந்தனா அமைதியா நடக்கிறத மட்டும் வேடிக்கை பார்த்துக்கிட்டு ஏதாவது இருக்கிறத சாப்பிட்டுட்டு போன்னு தானே சொன்னேன். இங்க இருக்கிற எந்த ஒரு விஷயத்தையும் அனாவசியமா மூக்கு நுழைக்க கூடாது, யாரையும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு சொன்னல. ஆனா நீ எதுக்காக இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்க? நீ பண்றது தப்புன்னு உனக்கு தோணலையா என்று அவனை திட்ட, நான் பண்றது புரிஞ்சுதான் பண்ணிக்கிட்டு இருக்கேன், உனக்கு தான் நான் சொல்றது புரியலன்னு நினைக்கிறேன். சுரபி ட்ரிங்க் பண்ண மாட்டா என்று அவன் மிகவும் தீவிரமாக சொன்னான். விக்ரமிடம் பேசிக் கொண்டிருந்த கீர்த்தியை பார்த்த விஜய் ஏதோ ஒரு அலட்சிய பார்வையோடு, ஆமா இது யார் கீர்த்தி என்று கேட்க கீர்த்தி அவனிடம், இது சுரபியோட அசிஸ்டன்ட் என்று சொன்னாள் கீர்த்தி. என்னது அசிஸ்டண்டா? ஒரு அசிஸ்டன்ட் உனக்கு அவ்வளவு துணிச்சலா? உன்னை யாரு ஃபர்ஸ்ட் உள்ள விட்டது? இங்க முக்கியமான விஐபிஸ் மட்டும்தான் வரணும்னு தெரியாதா என்று விஜய் அவனை மிரட்டுவது போல் பேச விஜயை தடுத்து நிறுத்திய சுரபி, இங்க பாருங்க மிஸ்டர் விஜய், அவர் ஒன்னும் என்னோட அசிஸ்டன்ட் கிடையாது, என்னோட ஹஸ்பண்ட் என்று சொன்னாள் சுரபி. அவள் சொன்னதை கேட்ட விஜயின் முகம் சுருங்கியது. என்னது, இது உன்னோட ஹஸ்பண்டா என்று ஏமாற்றமான குரலில் அவன் கேட்க, கீர்த்தி அவன் காதுக்குள் ஏதோ ஒன்றை கிசுகிசுக்க, ஓ அப்படியா என்று சிரித்துக்கொண்டே அவனை மேலும் மேலும் பார்த்த விஜய் விக்ரமிடம், கீர்த்தி உன்னை பத்தி சொன்னது கரெக்டுன்னு தான் தோணுது. சாப்பாட்டுக்கு கூட நீ சுரபியோட கையை தான் எதிர்பார்த்துக்கிட்டு இருப்ப போல. அதனால தான் அவளுக்கு வந்த பார்ட்டி இன்விடேஷன் மூலமா இங்க வந்து நீ ஜாலியா என்ஜாய் பண்ணலாம்னு வந்தியா? நான் ட்ரிங்கை நீட்டினதுமே ஏதோ பார்க்காததை பார்த்த மாதிரி வேகமா கையில் இருந்து ஒரு கிளாஸை புடுங்குற என்று அவனை பார்த்து கிண்டலாக சொன்னான். சுரபி, நாம் இந்த பார்ட்டியில இதுக்கு மேலேயும் இருக்க வேண்டாம், கிளம்பி போகலாமா? Because இங்க இருக்கிறதுல எந்த ஒரு அவசியமே இல்லை என்றான் விக்ரம். ஏய், என்ன நினைச்சிட்டு இருக்க உன் மனசுல? இந்த பார்ட்டிக்குன்னு உள்ள வரவங்க இங்க இருக்கிற ட்ரிங்க்ஸ் எல்லாத்தையும் தாராளமா குடிக்கிறதுக்காக தான் வருவாங்க. ஆனா நீ அதை ஒரு பெரிய விஷயமா நினைச்சிட்டு சுரபியை இங்கிருந்து கூப்பிட்டுட்டு போறியா? அதானே, இந்த மாதிரி ஹை லெவல் பார்ட்டிலாம் எப்படி இருக்கும்னு முன்ன பின்ன போய் பார்த்துருந்தா தானே அதை பத்தி உனக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனா நீ ரோட்ல திரியிற சாதாரணமான லோக்கல் தானே, உனக்கு எப்படி இந்த ரிச்சான பார்ட்டிஸ் பத்தியெல்லாம் தெரிய போகுது என்று கீர்த்தியும் விஜயும் அவனை அசிங்கப்படுத்துவது போல் பேசிக் கொண்டிருந்த சமயம் அபினவ் விக்ரமிற்கு கால் செய்தான். விக்ரம் அபினவ் காலை அட்டன் செய்ததும், ஹலோ விக்ரம், பாம்பே ரீச் ஆயிடுச்சா? உனக்காக நான் எங்க வீட்டில் டின்னர் ரெடி பண்ணியிருக்கேன், ஸோ எப்போ வருவீங்க என்று அபினவ் மரியாதை கலந்த குரலில் கேட்க, நான் பாம்பேல தான் இருக்கேன், இப்போ இங்க ஒரு டின்னர் பார்ட்டிக்காக வந்திருக்கேன், அதை முடிச்சிட்டு உங்க வீட்டுக்கு வரேன் என்று சொன்னான் விக்ரம். வாட், நீ இங்க தான் இருக்கியா என்று அபி வியப்புடன் கேட்டான். விக்ரம் தான் டின்னர் பார்ட்டியில் இருப்பதாக சொன்னது அபிக்கு ஆச்சரியமாகவும் அதே சமயம் கவலையாகவும் இருந்தது. காரணம், இங்கே அவன் அவனுக்காக பலவித உணவுகளை ஏற்பாடு செய்து வைத்திருந்தான். இப்பொழுது விக்ரம் தான் வரவில்லை என்பதை போல் சொன்னது அவனுக்கு மிகுந்த வருத்தமாக இருந்தது. ஓகே விக்ரம், இப்போ நீங்க எங்க இருக்கீங்க? நான் வேணா உங்களை வந்து அங்க பிக்கப் பண்ணிக்க வரட்டுமா என்று கேட்க, நான் இப்போ தாஜ் ஹோட்டல்ல தான் அபி இருக்கேன் என்று சொன்னான் விக்ரம். என்னது தாஜ் ஹோட்டலா? அது நம்மளோட ஹோட்டல் தான் விக்ரம். நீ என்கிட்ட இந்த பொறுப்பு எல்லாத்தையும் கொடுக்கறதுக்கு முன்னாடி நான் அந்த ஹோட்டலை மெயின்டைன் பண்ணிட்டு இருந்தேன். இப்பவும் அது நம்ம கண்ட்ரோலுக்கு கீழே தான் இருக்குது என்று அவன் சொன்னான். அவன் சொன்னதை கேட்ட ஒரு நிமிடம் யோசித்த விக்ரம், ஓகே அப்ப தாஜ் ஹோட்டலுக்கு கிளம்பி வந்துடு, வரதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு VIP room ready பண்ணு என்று சொல்லிவிட்டு போனை கட் செய்தான். போனில் விக்ரம் பேசிக் கொண்டிருந்ததை பார்த்த விஜய் அவனிடம் அலட்சியமான சிரிப்புடன், என்னது, உனக்கு இந்த தாஜ் ஹோட்டல்ல VIP room ready பண்ணணுமா? என்ன எங்க முன்னாடி காமெடி பண்ணிட்டு இருக்கியா? நீ பேசின அந்த முக்கியமான பர்சன் யாருன்னு தெரிஞ்சுக்கலாமா? யாரா இருக்க போறான் அவன்? நிச்சயமா உன்ன மாதிரி லோக்கலான ஆளுக்கு லோக்கலான ஒரு ஃப்ரெண்டு தான் இருப்பான். ஆனா நீ எங்க முன்னாடி சீன் போடுறியா என்று மிரட்டியவாறு அவனை பார்த்து கிண்டல் செய்து சிரிக்க ஆரம்பித்தான். நீங்க சொல்றது உண்மைதான் விஜய். இவனை பார்த்தாலே லோக்கல்னு தெரியுது. இவனுக்கு இந்த ஹோட்டல்ல VIP room book பண்ற அளவுக்கு ரிச்சான பர்சன் இருக்க போறாங்களா என்ன சும்மா நம்ம முன்னாடி கலர் கலரா கதை விடுறான் என்று சொல்லி அனைவரும் சிரிக்க ஆரம்பித்தனர். இந்த ஹோட்டல் எவ்வளவு பெரிய ரிச்சானதுன்னு தெரியுமா? இங்க வர விஐபிஸ் எவ்வளவு பெரிய ஆளுங்கன்னு தெரியுமா? இங்க வரதுக்கு கூட உனக்கு தகுதி இல்லை. ஏதோ ஒரு லக்கில் உள்ள வந்திருக்க. அப்படின்னா என்ன பண்ணணும்? வந்தமா, இந்த இடத்த சுத்தி பார்த்தோமா, என்ஜாய் பண்ணமான்னு கிளம்பி போயிட்டேரு. அதை விட்டுட்டு தேவையில்லாம போய் பேசி எங்களை சீட் பண்ணி எங்க முன்னாடி சீன் போடுற மாதிரி ட்ரை பண்ணாத என்று கீர்த்தி சொன்னாள். விஜய் விக்ரம் அருகே வந்து அவன் சட்டை காலரை பிடித்து பின்னால் தள்ளிவிட்டவன் அவனிடம், இங்க பாரு, ஓவரா சீன் போட்டுக்கிட்டு இருக்க. ஃபர்ஸ்ட் இந்த ஹோட்டலோட ஓனர் நேம் என்னன்னு உனக்கு தெரியுமாடா? அது யாருன்னே தெரியாம இவ்வளவு ஆட்டம் ஆடிக்கிட்டு இருக்கல என்று அவன் கேட்டான். இன்னும் சிறிது நேரத்திற்கு பிறகு நடக்கப் போவது எதுவுமே தெரியாமல் விக்ரமை அவர்கள் அனைவரும் அசிங்கப்படுத்தி கிண்டல் செய்து கொண்டிருந்தனர்.
முழு கதையையும் கேட்டு மகிழ. pocket FM ஏப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.